ஹாய் ஹலோ வணக்கம். ஸோ இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா உங்க நெல்லிக்காய் மரம் வந்து கொத்து கொத்து கொத்தா மூட்டை கணக்குல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் எடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாருங்க. ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா தெரியும், பிஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெல்லிக்காய் மரம் வந்து காயை வந்து பாத்தீங்கன்னா வைக்கல, ஒண்ணு கூட வந்து பாத்தீங்கன்னா கிடையாதுன்னு சொல்ல மாட்டேன். ஸோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வச்சிச்சு. ஸோ அங்கங்க ஒரு ஒரு கிளையில ஒரு ஒரு காய் வந்து பாத்தீங்கன்னா வச்சுச்சு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஸோ மரத்தையே வந்து பாத்தீங்கன்னா மூன்று அளவு நான் போய் சொல்ல மாட்டேன். ஸோ மரத்தை மூன்று அளவுல வந்து பாத்தீங்கன்னா காய் இல்லை. ஸோ ஆனா நிறைய காய் வந்து பாத்தீங்கன்னா வைக்கிது. ஸோ இதுக்கு என்னடா காரணம் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா நைட்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தூக்கமே வந்து பாத்தீங்கன்னா வரமாட்டேங்குது, என்னன்னே தெரியல. திடீர்னு பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ எக்கச்சக்கமா காய் வந்து பாத்தீங்கன்னா பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அப்படியே ஒரே ஷாக் வந்து பாத்தீங்கன்னா ஆயிடுச்சு. என்னடா இது, மரத்துல காயே அவ்வளவா இருக்காது, ஒன்னு ரெண்டு தான் இருக்கும். இப்போ பார்த்தா வந்து என்னடா நடக்குது நம்மளை சுத்தி அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா புரியல. இங்கெல்லாம் பாருங்களேன், அப்படியே அப்படியே பயங்கரமா அப்படியே கொத்து கொத்து கொத்தா வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. எனக்கு அப்படியே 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 சொல்றது ஒண்ணுமே புரியல, பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இதை விட நிறைய வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ இருந்தாலும் நம்ம மரத்துல வைக்கிற காய் தானே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கெத்து ஒஸ்தி. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா காமிக்கிற பாருங்க. ஸோ என்னங்க நடக்குது இங்க பாருங்க, சும்மா அப்படியே வேற லெவலுங்க. சரிங்க, நல்லா க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன். ஸோ அதாவது காய் வந்து பாத்தீங்கன்னா நிறைய காய் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கு. என்னால வந்து ஆக்சுவலா நம்பவே முடியல. பயங்கரமா இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்து கொத்தா வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கு. என்னடா நடக்குது அப்படின்ட்டு எனக்கு ஒண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா புரியல. மேல் கிளையில காமிக்கிறேன். ஸோ இப்ப இதெல்லாம் பாருங்க, இதுடா பாவி, என்னடா இது, வேற லெவலுங்க. என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியலைங்க. பாருங்க, சும்மா ஒண்ணு ரெண்டு காய் வச்சு இந்த மரத்துல சும்மா அச்சு நவுத்துதுங்க காய். மேலெல்லாம் பாருங்களா, என்னடா நடக்குது, கொத்து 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 கொத்தா வந்து பாத்தீங்கன்னா வைக்கிது. எனக்கு ஒண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா புரியல. ஸோ இதுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் பண்ணேன். அதை வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எண்டில் தான் சொல்லுவேன், இல்லை நடுவில் சொல்லுவேன். ரகசியத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்போ சொல்ல மாட்டேன். ஸோ மேலே பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்படியே அடுத்தடுத்த கிளைகள்ல பூக்கள் வந்து பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா எடுக்குது. ஸோ இதுல மேல பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி ஜூம் ஷாட் வந்து பாத்தீங்கன்னா பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்ப இதுல இப்ப மேல இருக்கிற கிளையில எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நடக்குது. மேல பாத்தீங்கன்னா பயங்கரமா பூ இருக்குதுங்க. இப்ப ஆக்சுவலா இது வந்து நமக்கு வந்து தெரியாது, ஏன்னா கேமரா அந்த அளவு குவாலிட்டி இல்லைல்ல அந்த அளவு, அதனால தெரியாது. என்னால மேல மரத்து மேலாம் போயிட்டு ஷூட் பண்ணிலாம் வந்து காமிக்க முடியாது. ஏன்னா கிளை வச்சு அப்புறம் கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா விழுந்து கிளை குட்டி குட்டி கிளையா இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பயங்கரமா எடுத்திருக்குங்க பூ. அந்த கிளை ஃபுல்லா அதே போல பக்கத்து கிளையில பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குது. என்னடா நடக்குது நம்மளை சுத்தி எனக்கு ஒண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா புரியல. ஸோ அடுத்தடுத்த கிளைகள்லாம் வந்து பூக்கள் வந்து அப்படியே ஆரம்பிச்சிருச்சு வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு. பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சரி ஓகே, நம்ம போயிட்டு இருக்கிற மேட்ரு வந்து பாத்தீங்கன்னா காமிக்கலாம். ஸோ எல்லா கிளையிலையும் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா பூ எடுக்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. இந்த மரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சத்தும் வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்னா சொல்ல மாட்டேன். சத்து இல்லாம மரம் வந்து பாத்தீங்கன்னா வளராது. ஸோ ஏதாச்சும் ஒரு சத்து வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கு வரேன். ஸோ மரத்தை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 அடி ஆழம் வந்து எடுத்துட்டு ஸோ அந்த இயற்கை உரத்தை வந்து பாத்தீங்கன்னா வச்சேன். இயற்கை உரம் வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒரு இயற்கை உரத்தினால வந்து பாத்தீங்கன்னா காய்கள் வந்து கொத்து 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 கொத்தா பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் வந்து எஃபெக்டிவா வந்து பாத்தீங்கன்னா வருது.
செம்மையா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஓகே, உங்க நெல்லிக்காய் மரத்து யாருதுன்னா காய் இல்லைன்னா இயற்கை உரத்தை வாங்கி தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்க, ரிசல்ட் வருதா அப்படின்ட்டு. ஸோ அப்பயும் ரிசல்ட் வரல அப்படின்னா ஸோ கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் அதுக்கடுத்து நெல்லிக்காய் மரத்தை கொஞ்சம் ரிசர்ச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி ஸோ அதில் என்னென்ன சத்துக்கள் கொடுத்தா நெல்லிக்காய் மரம் வந்து பூக்கள் வந்து பயங்கரமாக எடுக்கும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், என்னால் வந்து கரெக்டாக காமிக்க முடியல, ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் அதிகமாக இருக்கு. ஸோ பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னால் ஆக்சுவலாக எடுக்க முடியல. ஸோ நிறைய பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இயற்கை உரம் போட்டீங்க அப்படின்னா ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து க்ரோத் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது, பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இதனால ஒரு யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். ஸோ நம்ம மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உரத்தை அப்ளை பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்சிருக்கு. வேற எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணல. ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயங்கரமான வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.